India A I Impact Expo two thousand twenty six இது டெல்லியில் நடைபெற இருக்கின்றது. இது குறித்தான மிக முக்கிய காணொளியாக இது இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து விட்டு பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். India A I Impact Expo two thousand twenty six என்பது செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் நிஜ உலக பயன்பாடுகளை நேரடியாக காட்சிப்படுத்தும் ஒரு பிரம்மாண்டமான கண்காட்சியாகும். நோக்கம் மற்றும் சிறப்பு அம்சங்கள் என்னவென்பது குறித்து இது பார்ப்போம். நேரம் மற்றும் இடம் எங்கு இது நடைபெறுகிறது என்றால், பிப்ரவரி பதினாறு முதல் இருபது வரை புதுடெல்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை இது நடைபெறுகின்றது. தொடக்க விழா பிப்ரவரி பதினாறு அன்று மாலை ஐந்து மணிக்கு பிரதமர் நரேந்திர மோடி இதனை தொடங்கி வைக்கின்றார். அளவு சுமார் எழுபதாயிரம் சதுர மீட்டர் பரப்பளவில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த எக்ஸ்போவில் முன்னூறுக்கும் மேற்பட்ட கண்காட்சி அரங்குகள் இருக்கின்றன. பங்கேற்பாளர்கள் முன்னூறுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சார்ந்த கண்காட்சியாளர்கள், அறுநூறுக்கும் மேற்பட்ட ஸ்டார்ட் அப் மற்றும் பதிமூன்று நாடுகளின் தனித்தனியான அரங்குகள், உதாரணமாக ஆஸ்திரேலியா, ஜப்பான், இங்கிலாந்து இதில் இடம்பெறுகின்றன. முக்கிய கருப்பொருள்கள் என்ன என்பது குறித்து பார்ப்போம். இந்த கண்காட்சி மக்கள், பூமி மற்றும் முன்னேற்றம், பீப்புள், பிளானட், ப்ராக்ரஸ் ஆகிய மூன்று முக்கிய தூண்களின் அடிப்படையில் கட்டமைக்கப்படுகின்றது. மக்கள், மனிதர்கள் கண்ணியம் மற்றும் உள்ளடக்கத்தை உறுதி செய்யும் ஏஐ தீர்வுகள், பூமி சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் நிலைத்தன்மை கண் ஏஐ கண்டுபிடிப்புகள், முன்னேற்றம், உலகளாவிய பொருளாதார வளர்ச்சி மற்றும் சமமான வாய்ப்புகளை உருவாக்கும் ஏஐ தொழில்நுட்பம், இதனை அடிப்படையாகவே இது அமைந்திருக்கின்றது. முக்கிய நிகழ்வுகள்: நேரடி செயல் விளக்கம், ஏஐ எவ்வாறு நிஜ வாழ்க்கையில் பயன்படுத்தப்படுகிறது என்பதற்கான முன்னூறுக்கும் மேற்பட்ட நேரடி செயல் விளக்கங்கள் மற்றும் பத்துக்கும் மேற்பட்ட கருப்பொருள் சார்ந்த அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஆராய்ச்சி சங்கமம் பிப்ரவரி பதினெட்டு அன்று ஏஐயின் தாக்கம் குறித்து விவாதிக்கும் ஆராய்ச்சியாளர்களுக்கான சிறப்பு அமர்வு அங்கே நடைபெறுகின்றது. உலகளாவிய சவால்கள், ஏஐ ஃபார் ஆல் மற்றும் பெண்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் ஏஐ பை ஹெர் போன்ற உலகளாவிய சவால்களின் வெற்றி பெற்ற கண்டுபிடிப்புகள் இங்கே காட்சிப்படுத்தப்படும். இந்த எக்ஸ்போ கொள்கை வகுப்பாளர்கள், முதலீட்டாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்களை ஒரே இடத்தில் இணைத்து இந்தியாவை உலகளாவிய ஏஐ மையமாக மாற்றுவது இலக்காக கொண்டுள்ளது. இந்த ஏஐ எக்ஸ்போவிற்கு இலவச அனுமதி. பொதுமக்கள் அனுமதி மற்றும் பதிவு முறை என்ன என்பது குறித்து பார்ப்போம். பொதுமக்கள் மற்றும் ஆர்வலர்கள் இதில் கலந்து கொள்ள கட்டணம் எதுவும் இல்லை. பதிவு செய்யும் முறை: அதிகாரப்பூர்வ இணையதளமான impact India government dot in மூலம் உங்கள் விவரங்களை அளித்து பதிவு செய்ய வேண்டும். பதிவு செய்தவுடன் உங்கள் மின்னஞ்சலுக்கு ஒரு கியூஆர் கோடு அனுப்பப்படும். இதனை பயன்படுத்தி நுழைவாயில் அனுமதி பெறலாம்.
நுழைவு சீட்டுடன் அரசு அங்கீகரித்த புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டை, அதாவது ஆதார் அல்லது ஓட்டர் ஐடி வைத்திருப்பது அவசியமான ஒன்று. பிப்ரவரி பதினேழு முதல் இருபது வரை காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எக்ஸ்போ பகுதி பொதுமக்களுக்காக திறந்திருக்கும். பிப்ரவரி பதினாறு அன்று தொடக்க விழா என்பதால் எக்ஸ்போ அரங்கம் மூடப்பட்டிருக்கும். காட்சிப்படுத்தப்படும் முக்கிய தொழில்நுட்பங்கள். இந்த எக்ஸ்போ பத்துக்கு மேற்பட்ட கருப்பொருள் சார்ந்த அரங்குகளை கொண்டுள்ளது. அங்கு நீங்கள் காணக்கூடிய முக்கிய தொழில்நுட்பங்கள் என்ன என்பது குறித்து பார்ப்போம். நிர்வாகம் மற்றும் ஆளுமை, சிக்கலான அரசு நடைமுறைகள் ஏஐ எவ்வாறு எளிதாக்குகிறது என்பது குறித்தான நேரடி செயல் விளக்கம், ரோபோட்டிக்ஸ் மற்றும் ட்ரோன்கள், நவீன ரோபோக்கள் மற்றும் வான்வெளி தொழில்நுட்பம் ஏஐயின் பங்கு, விவசாயம், உயிர் பாதுகாப்பு, மண்வளம் கண்டறிதல் மற்றும் விவசாயிகளுக்கு உதவும் ஏஐ கருவிகள், மருத்துவம், நோய்கள் முன்கூட்டியே கண்டறியப்படும் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் மருத்துவ கண்டுபிடிப்புகள், கல்வி மற்றும் திறன் மேம்பாடு, மாணவர்களுக்கு புரியும் வகையில் பாடங்கள் விளக்கும் ஏஐ மற்றும் எதிர்கால வேலைவாய்ப்புகளுக்கு தேவையான திறன் போன்றவைகள் இதில் மிக முக்கியமாக காட்சிப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இன்னமும் கூடுதலாக கூகுள், என்விடி மற்றும் ஓப்பன் ஏஐ போன்ற உலகத்தரம் வாய்ந்த நிறுவனங்கள் கண்டுபிடிப்புகள், இந்த ஸ்டார்ட் அப்களின் புதுமையான ஐடியாக்கள் இங்கு காட்சிப்படுத்தப்பட பட உள்ளன. மேலும் நிதி மற்றும் பாதுகாப்பு, சுற்றுச்சூழல், விவசாயம் போன்ற அனைத்திற்கும் இந்த ஏஐ எவ்வாறு தீர்வு செய்கின்றது என்ற போன்ற விடயங்கள் எல்லாம் இங்கே பேசப்பட இருக்கின்றது. நிச்சயமாக வாய்ப்பு கிடைக்கிறவங்க போய் கலந்துக்குங்க என்பதை கூறிக்கொண்டு இது போன்ற மிக முக்கிய காணொலிகளை காண்பதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றது. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.